அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வெளியான படங்களை பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகும் படம் தசாவதாரம். ஜெயவாணி பிலிம்ஸ் என்ற பட கம்பெனி எடுத்த படம் இது. இந்து மத கடவுள்களில் முதன்மையான கடவுளான விஷ்ணுவின் பத்து அவதாரங்களை பக்தியுடன் சொல்லும் நாடக சாரத்துடன் வந்த படம் இந்த தசாவதாரம். இருபதாயிரம் அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் நாடக நடிகரான மணி, சாரதாம்மாள் போன்ற இருவர் பெயர்கள் மட்டுமே தெரிந்த இப்படத்தில் மற்ற நடிப்பு கலைஞர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றிய வேறு எந்த தகவலும் இந்த தசாவதாரம் படத்தில் இல்லை. பின்னாளில் இதே பெயரில் நம் தமிழ் சினிமாவில் இரண்டு படங்கள் வந்தன. அதை பிறகு பார்ப்போம். அடுத்ததாக லவகுசா என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். இப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் சவுந்தரராஜன் எப்படி திரைப்பட இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் மாறினார், எப்படி படம் எடுத்தார் என்றால் அது ஒரு வியப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் சொந்த கப்பலை வைத்து தொழில் செய்தவர் இவர். அதில் சற்று சறுக்கல்கள் வந்ததும் சினிமா மேல் உள்ள மோகத்தினால் படம் எடுக்க திட்டமிட்டார். தான் கப்பல் தொழிலில் சேர்த்து வைத்திருந்த உண்டியல் பணத்தில் தனது நண்பர் அழகப்பரை கூட்டாளியாக கொண்டு தமிழ்நாடு டாக்கீஸ் என்ற பட நிறுவனத்தை தொடங்கினார். ராமாயணத்தின் இரண்டாம் பாகமான லவகுசா கதையை படமாக்க முடிவெடுத்து வேகமாக பணிகளை தொடர்ந்தார். படத்தில் அறுபது பாடல்கள் என்று முடிவாகி இசையமைப்பாளர் ஹரிகேசநல்லூர் முத்தையா என்பவர் அழைத்து வரப்பட்டார். அவர் சினிமாவை இழிவாக கருதி பாட மறுத்தார். தயாரிப்பாளர் இயக்குனர் சவுந்தரராஜன் விருப்பத்திற்காக இசையமைத்து பாடினார். இதனால் இந்த படம் சங்கீத லவகுசா என்றும் போற்றப்பட்டது. இப்படத்தில் நடித்த நடிகர்கள் சீனிவாசன், சீதா, நாராயணன், லட்சுமி ஆகியோர் ஆவார். படம் பம்பாயில் உள்ள தாதரில் உள்ள ரஞ்சித் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டது. இப்படத்தின் இயக்குனர் தயாரிப்பாளர் சவுந்தரராஜன் சீதாவாக நடிக்க பள்ளி ஆசிரியை ஒருவரை தேர்வு செய்தார். அவர் ராமர் வேடமிட்ட நடிகருடன் பக்கத்தில் கூட உட்கார மறுத்துவிட்டார். தற்செயலாக கட்டி அணைத்து நடிக்கக்கூடிய காட்சியில் கூட அவர் நடிக்க மறுத்தார். படப்பிடிப்பு இதனால் நிறுத்தப்பட்டு ஆசிரியையை அனைவரும் வேண்டி கேட்டும் கடைசி வரை அவர் முடிவை மாற்றவே இல்லை. பிறகு அந்த ஆசிரியை சீதை வேடத்தில் நடித்தாலும் ராமரை விட்டு தொலைவில் அமர்ந்தே நடித்தார். இப்படியெல்லாம் எடுக்கப்பட்ட லவகுசா திரைப்படம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து அடியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று நாம் பார்த்த தசாவதாரம், லவகுசா போன்ற இரண்டு படங்களும் காணாமல் போன படங்கள் தான். இனி இதே ஆண்டில் வந்த வேறு படங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.